ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது மைசூர் உயிரியல் பூங்கா. மைசூர் உயிரியல் பூங்காவிற்கு நாங்கள் ரிலேஷன் எல்லாமே போயிருந்தோம். அதனுடைய தொகுப்பை நீங்கள் இப்போ பார்க்க போகிறீங்க. கர்நாடக மாநிலம் மைசூரில் நம்ம பார்க்க வேண்டிய ஒரு முக்கியமான இடம் தான் இந்த மைசூர் உயிரியல் பூங்கா. இந்த மிருகக்காட்சி சாலை ஸ்ரீ சமராஜேஸ்வரா விலங்கியல் பூங்கா என்று அழைக்கப்படுகிறது. 250 ஏக்கர் நிலப்பரப்பில் ஒரு பிரம்மாண்டமாக அமைந்துள்ள இந்த உயிரியல் பூங்கா இந்தியாவில் மிகவும் பழமையான, உலகில் பழமையான பூங்காவாகும். இந்த உயிரியல் பூங்கா மைசூர் முன்னாள் ஆட்சியாளர் ஸ்ரீ சாமராஜேந்திர வாடியார் பகதூர் என்பவரால் 1892ஆம் ஆண்டு நிறுவப்பட்டது. இந்த மிருகக்காட்சி சாலை 1992ஆம் ஆண்டு 100 ஆண்டுகளை நிறைவு செய்தது. இந்த மிருகக்காட்சி சாலையில் இன்னும் சுவாரஸ்யமான விஷயங்கள் நிறைய இருக்குது. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக இந்த வீடியோவை பாருங்கள். இந்த உயிரியல் பூங்காவில் 25க்கும் மேற்பட்ட நாடுகளை சேர்ந்த பறவைகள் உள்பட 150 இனங்களை உள்ளடக்கிய 1450க்கும் மேற்பட்ட விலங்குகள் உள்ளது. இந்த உயிரியல் பூங்கா காலை 10 மணியிலிருந்து மாலை 5:30 மணி வரை இதை நம்ம போய் பார்க்கலாம். செவ்வாய்க்கிழமை இந்த உயிரியல் பூங்காவிற்கு விடுமுறை. நுழைவு கட்டணம் அப்படின்னு பார்த்தோம்னா இந்த உயிரியல் பூங்காவிற்கு சிறுவர்களுக்கு 50 ரூபாயும் பெரியவர்களுக்கு 100 ரூபாயும் வசூல் பண்ணுறாங்க. இந்த உயிரியல் பூங்காவினுடைய விலங்குகளை நம்ம ரசிக்கிறதற்காக, கண்டுகளிப்பதற்காக நாம் நடந்தும் போகலாம். அதேமாரி இதற்காக அமைக்கப்பட்ட வாகனத்திலும் நம்ம செல்லலாம். இங்கு வெள்ளை புலி உட்பட புலி வகைகள், சிங்கம், ஜாக்குவார்ஸ், ஒட்டக சிவிங்கி, வரிக்குதிரை, சிறுத்தைகள், காண்டாமிருகம், பல்வேறு பறவைகளுடைய வகைகள், நீர் யானை, யானை, மான் வகைகள், வாத்து வகைகள், அனகோண்டா, கிங் கோப்ரா உள்ளிட்ட பாம்பு வகைகள், 7 வகையான முதலைகள், உடும்புகள், வெள்ளை மயில், பறக்காத பறவைகளான தீக்கோழி, ரியா, காசோவரி, இப்படி எக்கச்சக்கமான பறவைகள், விலங்குகளை நம்ம பார்த்துக்கிட்டே போகலாம். நம்ம நடந்து போகும்போது கொஞ்சம் கால் வலிக்கும். ஆனாலும் ஒவ்வொரு உயிரினங்களை நாம் பார்த்து ரசிக்கும்போது அந்த கால் வலியானது நமக்கு தெரியாது. உயிரியல் பூங்கா உள்ளே பல்வேறு இடங்களில் கழிவறை வசதி, குடிநீர் வசதி எல்லாம் மிகவும் சிறப்பாக இருக்குது. இந்தியாவில் கொரில்லா வகை குரங்கு கொண்ட ஒரே ஒரு உயிரியல் பூங்கா இந்த மைசூர் உயிரியல் பூங்கா தான். ஒவ்வொரு ஆண்டும் கோடை விடுமுறை, அதேமாதிரி புத்தாண்டு, மைசூரில் பிரம்மாண்டமாக நடைபெறக்கூடிய அந்த தசரா விழாவின் போது இந்த உயிரியல் பூங்காவிற்கு பல்லாயிரக்கணக்கானோர் வந்து செல்கின்றார்கள். நாங்கள் குடும்பத்தோடு இந்த உயிரியல் பூங்காவிற்கு கோடை விடுமுறையொட்டி நாங்கள் சென்றிருந்தோம். உண்மையிலே இந்த உயிரியல் பூங்கா மிக பிரம்மாண்டமாக அமைஞ்சிருக்கு. நம்ம எல்லோருமே குடும்பத்துடன் பார்க்க வேண்டிய ஒரு சிறந்த உயிரியல் பூங்கா. சின்ன குழந்தைகள்லாம் இங்கே இருக்கக்கூடிய விலங்குகளை ரொம்ப ரசித்து பார்க்குறாங்க.
மைசூர் உயிரியல் பூங்காவில் நாங்கள் கண்டு ரசித்த விலங்குகள், பறவைகளுடைய வீடியோ காட்சிகளை உங்களுக்காக தொடர்ந்து பதிவேற்றம் செய்கிறேன். இந்த வீடியோ கிட்டத்தட்ட 5 நிமிஷத்துக்கு மேலே இருக்கும். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்களுக்காக ஒரு பிரத்யேகமாக எடுக்கப்பட்ட காட்சிகள் எல்லாமே இந்த வீடியோவில் இருக்குது. விலங்குனுடைய அனைத்து மூமெண்ட்ஸ், அதாவது அசைவு நெளிவுகள் எல்லாமே இந்த வீடியோவில் இருக்கும். நீங்கள் கண்டு ரசியுங்கள். நன்றி.